அண்டா காகாசத்துடைய பேச்சுலர் கச்சேரி இப்பொழுது ஆரம்பமாக போகிறது. இரண்டு பூச்சிகளும் பேசிக் கொண்டிருக்கிற வேலையே உங்களுக்காக ஒரு இசை நிகழ்ச்சி.
ஃப்ரெண்டு நாளே ஃபஸ்ட்டுங்க, ஃபஸ்ட்டு நாளே பெஸ்ட்டுங்க, ஃப்ரெண்டுக்குள்ள பண்ண மாட்டோம் டுஸ்ட்டுங்க. நண்பனாலே கெத்துங்க, தங்கமான சொத்துங்க, எங்க கிட்ட வாய விட்டா குத்துங்க. அச்சாலும் புச்சாலும் ஃப்ரெண்டு ஒண்ணுங்க, நாங்க செத்தாலும் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து போனுங்க. எங்க அண்ணனை பார்க்காம இருக்க மாட்டேங்க, உயிர் போனாலும் ஃப்ரெண்ட்ஷிப்பை மறக்க மாட்டேங்க. நீ வா மாமா, நீ வா மச்சான், நீ வா மாமா, நீ வாடா மச்சான், வா மாமா வா மாமா வா மாமா, ஏ வா மச்சான் வா மச்சான் வாடா மச்சான்.
மச்சான் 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 மச்சான்.
ஒரு சினிமா பாட்டை கானாவா பண்ண எப்படி இருக்கும்?
ஓகே.
அன்று காதல் பண்ணியது உந்தன் கன்னம் கிள்ளியது, அடி போதும் நிறமாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அந்த பட்டு சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே என் நெஞ்சில் நிற்கிறது. ஜாதி மல்லிப்பூவே தங்க வெண்ணிலாவே, ஆசை தீரவே பேசலாம் முதல் நாள் இரவு. மீனம்மா உன்னை வாசிக்கவும் அன்பை நேசிக்கவும் நெஞ்சம் காத்திருக்கும். ஏ அட்டாக் பட்டாக் டிமிக் அடிக்கிற டோல் மையா டப்சா, விட்டா பாரு கப்சா, அம்சகல்லு மாலியா நீ ஆத்து பக்கம் வாரியா, என்னெல்லாம விளக்கு எரியுமா, என்னெல்லாம விளக்கு எரியுமா, கண்ணு கங்கம்மாவும் இடுப்ப சுத்தி பைய பாருமா. ஏ அட்டாக் பட்டாக் டிமிக் அடிக்கிற டோலு டோலு டோலு, ஏ அட்டாக் பட்டாக் டிமிக் அடிக்கிற டோலு மையா டோலு, ஆ டோலு மையா டோலே. ஏ ரங்கனம்மா ரங்கனம்மா அந்த கால ரங்கனோ, வீட்டுக்கீழ போட்டுக்கு நான் மாட்டுக்கீழ தொங்கணும். ஏ ரங்கனம்மா ரங்கனம்மா ரங்க ரங்க ரங்க, ஏ ரங்கனம்மா ரங்கனம்மா வெட்டிக்கிட்ட ரங்கனம்மா மாட்டிக்கில மாட்டிக்கினா உப்பு போட்டு தொங்கணுமா. பிச்ச மாதலிச்ச பிகர் பேரு அமலா, காத்தப்பட்டு காதலிச்ச பிகர் பேரு அமலா. அவளை பார்க்கும்போது தீட்டுதப்பா முத்தன மூஞ்சி விமலா, சாக்குன சாக்குதான் விட்டா முன்னா கேக்குதான், சாக்குன சாக்குதான் விட்டா பொண்ணு கேக்குதான். அண்ணா காக்கும் ஏ கானா.
ஓகே சூப்பர் தம்பி, very good very good.
Thank you thank you good morning.
இப்போ என் தம்பி பாடிட்டான். இப்போ எங்க அண்ணன் MaKaPa, நீ ஒரு பாட்டு பாடணும். We want MaKaPa. Come on.
ஆ போலாமா?
ரெடினா?
ஏ மாம்பழம் விக்கிற கண்ணம்மா, உன் மனசுக்குள்ள என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா நீ எவர கட்டிக்க சம்மதமா? யாரு மேல கண்ணம்மா நீ எவர கட்டிக்க சம்மதமா? மாம்பழம் விக்கிற கண்ணம்மா, உன் மனசுக்குள்ள என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா நீ எவர கட்டிக்க சம்மதமா?
எங்க அண்ணனை கட்டிக்க சம்மதமா? இல்ல மாமாவை கட்டிக்க சம்மதமா? போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு, போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு, மாம்பழம் மாம்பழம் என்றாலே அடியம்மா நீ கிளி மூக்கு போல வந்தாலே. மாம்பழ விக்கிற கண்ணம்மாவும் மனசுக்குள்ள என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா நீ அவரை கட்டிக்க சம்மதமா? மச்சான கட்டிக்க சம்மதமா? மாமனை கட்டிக்க சம்மதம்? இல்ல பண்ண கட்டிக்க சம்மதமா?